சட்டை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஆணையமாக மாறிவிட்டது. தகவலை மறுக்கக்கூடிய ஆணையமாக மாறிவிட்டது. தகவல் ஆர்வலர்களை, பொதுமக்களை தமிழ்நாடு தகவல் ஆணையம் மிரட்டுகின்றது, நிற்க வைத்து பேசுகின்றது. அவர்கள் குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை கூட தமிழ்நாடு தகவல் ஆணையம் செய்யவில்லை. இந்தியாவிற்கே வழிகாட்டிய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் இன்று கணக்கீடுகள் படி, பத்திரிகையினுடைய கணக்குகள் படி, புள்ளி விவரங்கள் படி இந்தியாவினுடைய மிக மோசமான தகவல் ஆணையமாக, செயல்படாத தகவல் ஆணையமாக மாறிவிட்டது. இதை கண்டிக்கக்கூடிய வகையில் இந்தியாவின் மிக மோசமான தகவல் ஆணையம் என்கின்ற விருது வழங்கும் விழாவை சாதாரண பாமர இந்திய குடிமக்கள் சார்பாக இன்று நடத்தியிருக்கின்றோம். ஏற்கனவே தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய போக்கினை கண்டித்து சீர் செய்வதற்காக சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம், கவர்னர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டம், தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் முன்பு முற்றுகையிட்டு போராட்டம், ஒப்பாரி வைக்கும் போராட்டம் என்று தொடர்ச்சியாக போராட்ட களத்தின் மூலமாக தகவல் ஆணையத்திற்கு எச்சரிக்கையினை சொல்லியிருக்கின்றோம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் தன்னுடைய செயல்பாட்டுகளை மாற்றிக்கொண்டு தகவல் உரிமை சட்டத்தை மிகச்சரியாக செயல்படுத்த வேண்டும். இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்து தமிழ்நாட்டில் முதன் முதலில் தகவல் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் கூடிய தகவல் ஆணையம் தகவல் உரிமை சட்டத்தை நேர்மையாக சட்டப்படி செயல்படுத்த வேண்டும். ஊழலை ஒழிப்பதற்கும் வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்குவதற்கும் தகவல் உரிமை சட்டத்தை தமிழ்நாடு தகவல் ஆணையம் நேர்மையாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை வலியுறுத்தி தொடர்ச்சியாக முன்வைக்க இருக்கின்றோம்.
தகவல் ஆணையத்துக்குன்னு எதனா ஒரு நம்மளுக்கு எதனா வேணும்னா தகவல் ஆணையத்தில் சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்க மாட்டேங்குது. சரியான ஒரு பதிலும் வர மாட்டேங்குது. நிறைய பேர் நீங்கள் நிறைய பேர் மூலிமா நிறைய போராட்டங்களும் பண்ணுறாங்க. இப்போது தகவல் நீங்களும் பண்ண பண்ணுறீங்க, பல பல கட்ட போராட்டங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்களும் பல கட்ட போராட்டங்கள் பண்ணுறீங்க. சரியான நடவடிக்கை இல்லாதப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு எப்படி இருக்கும்?
தகவல் உரிமை சட்டம் மிகப்பெரிய பலமாக தகவல் ஆணையர்களுக்கு சுதந்திரமாக செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையம் போல், நீதிமன்றம் போல் தகவல் ஆணையம் செயல்பட வேண்டும் என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றது. ஆனால் தமிழ்நாடு தகவல் ஆணையம் தமிழக அரசுடைய வழிகாட்டுதல் படி, மத்திய அரசுடைய வழிகாட்டுதல் படி ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கு எதிராக செயல்படுகின்றது. அதிகாரிகளை ஊழலிருந்து காப்பாற்றக்கூடிய வேலையை தமிழ்நாடு தகவல் ஆணையம் செய்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய விளைவாக தகவலை மறுத்துக் கொண்டிருக்கின்றது. இதை முறியடிக்கக்கூடிய வகையில் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான மனுக்களை அனுப்பி தகவல்களை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தகவல் மனுக்களை ஒரே நேரத்தில் அதிகம் அனுப்பக்கூடிய போராட்டத்தையும் ஒரு வகையில் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இல்ல, அது செய்யாத இதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இது முழுக்க முழுக்க காரணம் தமிழகத்தினுடைய முதல்வர் தான். முந்தைய முதல்வர் அவருடைய ஆட்சி காலத்தில் தகவல் வெளியே வராமல் பார்த்துக் கொண்டார். தற்பொழுதுடைய முதலமைச்சர் முந்தைய ஆட்சியுடைய ஊழலை காப்பாற்றக்கூடிய வகையிலும் இந்த ஆட்சியுடைய ஊழலை காப்பாற்றக்கூடிய வகையிலும் அதிகாரிகள் செய்த ஊழலை காப்பாற்றக்கூடிய வகையிலும் எந்த தகவலும் வெளியே செல்லக்கூடாது என்கின்ற வழிகாட்டுதல்களை வாய்மொழியாக கொடுத்திருக்கின்றார்கள். அதற்காக தான் காவல்துறை அதிகாரிகளை தகவல் ஆணையர்களாக நியமனம் செய்திருக்கின்றார்கள். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தகவல் ஆணையர்களாக நியமனம் செய்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
இல்ல, பல தகவல்கள் பெற்று பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்திருக்காங்களே, தீர்க்காம இல்லையே.
தொண்ணூறு விழுக்காடு தகவல் மனுக்களுக்கு தகவல் மறுக்கப்படுகின்றது. பத்து விழுக்காடு தகவல் மனுக்களுக்கு மட்டுமே தகவல் வழங்கப்படுகின்றது. தகவல் தொண்ணூறு விழுக்காடு மனுக்களுக்கு வழங்கப்பட்டால்தான் நேர்மையான வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்க முடியும்.
இல்லை, கிரா கிராமப்புறங்களெல்லாம் நிறையா கணக்கு வழக்குகள் நிறைய வராமலே இருக்குது.
ஸோ உங்கள் பேர்?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கணக்கு வழக்குகள் நிறைய வர மாதிரி வரா மாதிரியே இருக்குது. பஞ்சாயத்து தலைவர்களுக்கு எவ்வளோ ஃபண்டு போகுது, இந்த இதுக்கு எவ்வளோ ஃபண்டு போகுதுன்றது சரியான ஒரு தகவலே வரல இது வரைக்கும். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, தகவல் வரல. அந்த கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களும் வந்து தகவல் ஆணையத்தில் வந்து கேட்டாலும் தகவல் ஆணையத்தில் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வெளிப்படையான நிர்வாகத்தை வலியுறுத்துகின்றது. கிராம ஊராட்சிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாய் பணமும் செலவு செய்யக்கூடிய விஷயமும் இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று சொல்கின்றது. இணையதளத்தில் வெளியிடுவதாக சொல்கின்றார்கள், ஆனால் வெளியிடுவதில்லை. தகவல் சட்டத்தில் கேட்கின்ற பொழுது ஆவணங்களை வழங்க மறுக்கின்றார்கள். வெளிப்படையாக கிராம ஊராட்சியில் செயல்பட்டால் தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் மனுக்கள் வருவது குறைவாக இருக்கும், குறைந்துவிடும். கடந்த ஆண்டு மட்டும் உள்ளாட்சித்துறைக்கு ஒரு லட்சம் ஆர்டிஐ மனுக்கள் சென்றிருக்கின்றது. இதற்கு காரணம் கிராம ஊராட்சிகள் வெளிப்படையாக நேர்மையாக செயல்படாத விளைவுதான் ஒரு லட்சம் ஆர்டிஐ மனுக்கள் கிராம ஊராட்சிக்கு மட்டும் சென்றிருக்கின்றது. இவர்களை இந்த தகவல்களை இணையதளத்தில் அவர்களாகவே வெளியிட்டார்கள் என்றால், ஏற்கனவே மத்திய அரசின் சட்டம் இருக்கின்றது, பஞ்சாயத்து ராஜ் சட்டம் இருக்கின்றது, நூறு நாள் வேலைக்கான சட்டமும் வெளிப்படையாக இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று இருக்கின்றது. இணையதளத்தில் கிராம ஊராட்சியுடைய வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக வெளியிட்டால் தகவல் சட்டத்தில் ஒரு லட்சம் மனுக்கள் குறையும்.
பேரு பொறுப்பு.
நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், பத்து ரூபாய் இயக்கம், செயலாளர், தமிழ்நாடு தகவல் ஆணையம் சீரமைப்பு குழு.
வேற யாருக்கும் விருது யாரும் கொடுக்குறீங்களா?
அப்படியே திருப்பி இல்ல.